வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ப்ரெஷர் குக்கர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ வாங்க அந்த சிம்பிளான சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். எலும்போடு தான் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, அதேமாதிரி புதினா இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டேபிள் ஸ்பூன் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது அரை மணி நேரத்தில் இருந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு நெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெறும் எண்ணெய் மட்டும்தான் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா அப்படியே பொன்னிறமாக வரணும். நம்ம பிரியாணிக்கெலாம் எந்த கலரில் வதக்கி எடுப்போம் அந்த கலரில் வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருந்தா சிக்கனாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த பாத்திரத்தில் வந்து சிக்கன் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதில் உள்ள அந்த மசாலா எல்லாத்துலேயுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும். இதை இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம், ரொம்ப தண்ணியாக போயிடும். சிக்கன்ல இருந்தும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும், அதனால் இது போதும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இதில் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ கலந்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சுட்டு அதில் ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி இப்படி தான் இருக்கும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், அருமையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.